இடி மின்னல் காதல் இன்று முதல் உங்களுடைய அபிமான திரையரங்குகளில்.
இந்தியாவின் அனைத்து தரப்பு மக்களின் எண்ணங்களையும் பிரதிபலிக்கும் அரசாக மோடி அரசு உள்ளது என்று தமாக தலைவர் ஜி.கே.வாசன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து லாஸ்பேட்டை பகுதியில் நடைபெற்ற பரப்புரையில் அவர் பேசியதை mahayudham மேடை பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
மாநிலத்தினுடைய அனைத்து மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலித்து கல்வி, சுகாதாரம், தொழில், விவசாயம் ஆகியவற்றுக்கு முன்னுரிமை கொடுத்து இளைஞர்களை ஊக்குவித்து மாநிலத்தினுடைய மரியாதையை மென்மேலும் உயர்த்தி கொண்டிருக்கின்ற முதல்வர் நம்முடைய முதல்வர் ஐயா ரங்கசாமி அவர்கள் என்றால் அது மிகையாகாது. அதன் அடிப்படையிலே இன்றைக்கு நம்முடைய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பாரத பிரதமர் ஐயா நரேந்திர மோடி அவர்கள் அவர்கள் மீது மிகுந்த மரியாதையும் அன்பும் வைத்திருக்கின்றார்கள். நண்பர்களே, வாக்காளர் பெருமக்களே, இன்றைக்கு புதுவை பொறுத்தவரையிலே யூனியன் டெரிட்டரியாக இருக்கலாம், இதைவிட பெரிய மாநிலங்கள் இருக்கலாம். ஆனால் இந்த மாநிலங்களிலே இந்தியாவிலே முதல் வரிசையிலே அமரக்கூடிய தகுதி பெற்ற மாநிலம் புதுவைதான் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. அதற்கு புள்ளி விவரங்கள் சாட்சி. நண்பர்களே, ஒரு சில உதாரணங்களை என்னால் பெருமையோடு கொடுக்க முடியும். நம்முடைய வருங்கால இந்தியா, வருங்கால புதுவை என்றால் அதற்கு அடித்தளம் மாணவர்கள் தான் என்றால் அதிலே மாற்று கருத்து கிடையாது. மாணவர்கள் என்றால் பெற்றோர்கள், பெற்றோர்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்க வேண்டும். மாணவர்களுடைய வாழ்விலே ஒளி தீபம் ஏற்ற வேண்டும். படிப்படியாக அவர்கள் உயர வேண்டும். உயர்ந்த பின்பு படித்த பிறகு அவர்கள் சார்ந்திருக்கும் துறையிலே முதல் நிலையை அடைய வேண்டும். அதற்கு இங்கே இருக்கின்ற நம்முடைய அரசு நம்முடைய மத்திய அரசோடு இணைந்து கூட்டணி அரசாக பெற்றோர்கள் மாணவர்களுடைய எண்ணங்களை பிரதிபலித்து வருங்கால புதுவையை வளமான புதுவையாக ஆக்கக்கூடிய உயர்ந்த முயற்சியிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது.